வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கார்த்தால ஒரே குசியாக நூறு பாயிண்ட்டுக்கு மேலே ஏறிச்சு. சரிடா அங்கேயே முடிச்சிடலான்னு நினச்சோம். ஏதோ வொலட்டாலிட்டி லோவாக இருக்குது, இந்தியன் ஸ்டாக்கு கம்பேக்கு கிம்பேக்கு டுவெண்ட்டி ஃபைவ் த்ரீ ஹண்ட்ரட் அப்படிலாம் பேசினாங்க. ஒரு ரெண்டு மணிக்கு நீங்கள் லேட் ஆகிடுச்சு பேசுகிறதுக்கு. ரெண்டு மணிக்கு பேச ஆரம்பித்தேன். பேச ஆரம்பிச்சா என்னடா மார்க்கெட்டுன்னு பார்த்தா ப்ளஸ் சிக்ஸ்டிங்கிறாங்க. பட்டு காற்று ஒரு சைடில் ஏற்றினா இன்னொரு சைடில் காற்றை இறக்குறாங்கங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஸோ இது ஒரு ஃபால்ஸ் ரேலி அப்படிங்கிறது நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகுது. அதனால் நம்பி ஏமாந்துடாதீங்க. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு விலை ஏறி இருந்தாலும் இந்தியாவில் பத்து ரூபா குறைஞ்சிருக்கு, டென் தௌசண்ட் டூ செவன்ட்டி. ஏன்னா டாலரும் கொஞ்சம் விழுந்திருக்குது. இது ஆர்பிஐ பண்ண வேலையான்னு தெரியல. பட் எனிவே இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் கோல்டு த்ரீ செவனை கிராஸ் பண்ணிடுச்சு ஃபஸ்ட் டைம் ஸ்பாட்லேயே. இது என்னடானா இங்கே வந்து கோல்டை பத்து ரூபா கம்மியாக விற்றுருக்காங்க. என்ன நடக்குதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். trade deficit கம்மியாக வந்திருக்குது, அதனால் எங்கள் ப்ராப்ளம்லாம் இன்னும் சால்வ் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னடா கம்மியாக இருக்குதுன்னு பார்த்தா, போன வருஷம் இந்த சமயம் ஐம்பது பில்லியன் டாலர் இருந்தது மாதத்துக்கு, இப்போ நாற்பத்தோரு பில்லியன் டாலர் இருக்குது. அந்த சமயத்தில் fdi வந்துட்டு இருந்தது, இப்போ fdi வரல. அதனால் இது எனக்கு ஒன்றும் பாசிட்டிவாக ருப்பிக்கு தெரியல. இருந்தாலும் மார்க்கெட்டில் ருப்பி ஏறி இருக்குது, அதனால் கோல்டு இறங்கியிருக்கு. பத்தாயிரத்தி இரநூத்தி எழுபது ரூபாய்க்கு இருக்குது. கோல்டு அடுத்த வாரம் என்ன ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நாளைக்கு கார்த்தால என்ன ஆகும்னு பொறுத்து தான் இருக்குது. பாயிண்ட் டூ ஃபைவ் கட் ஆகிடுச்சுன்னா கோல்டு விழும். ஏன்னா interest rate point two five cut பண்ணால் எங்களுக்கு ஒரே டிசப்பாயின்மெண்ட், சோகம், ஹம்ச சோகம், அதனால் பொத்துன்னு நாங்கள் மார்க்கெட் அடிச்சிட்டோம் அப்படிம்பா. இப்போ என்னடான்னா பாயிண்ட் ஃபைவ் கட் பண்ணிட்டான்னு வைங்க, நாங்கள் அன்றைக்கே சொன்னோம், சொன்னதை செஞ்சான் தலை அப்படின்னு மார்க்கெட்டை ஏற்றுவாங்க. ஸோ நாளைக்கு பாயிண்ட் டூ ஃபையா பாயிண்ட் ஃபையான்னு பார்ப்போம். அதை வச்சு தான் மார்க்கெட் சொல்ல முடியும். மார்க்கெட்டு பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்குது. பவல் கொடுக்குறாரா இல்லையான்னு பார்க்கலாம். ட்ரம்ப்போட தெரு ஓட்டு போடுறதுக்கு ரெடி ஆகிட்டார், அவர் வருவார். லீசா குக் மாமியும் ஓட்டு போடுவாங்க நிச்சயம். அதனால் கமான் let's box அப்படின்னு ஒரு கேம் இருக்குது. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் ரெண்டே ரெண்டு நியூஸை மட்டும் சொல்லிக்கலாம். நேற்று தாண்டா மூணு லட்சம் கோடிக்கு போச்சு கூகுள்னு நம்மளாம் சந்தோஷப்பட்டோம். சுந்தர் பிச்சை என்ன சொன்னார் அந்த சந்தோஷத்துக்கு இதில் என்ன சொல்கிறாரு, இப்போ அதில் இரநூறு பேர் ஏஐ கான்ட்ராக்டராக வேலை பண்ணிட்டு இருந்தாங்களாம். அவங்கெல்லாம் எதுக்குப்பா முதல்ல வீட்டுக்கு அனுப்புப்பா, ஒரு செட்டில்மெண்ட் பண்ணுன்னு அமிச்சிட்டாருன்னு பேப்பர் சொல்லுது. ஒரு சைடில் ப்ராஃபிட் க்ரோ ஆகுது, மார்க்கெட் கேப் க்ரோ ஆகுது, ஆனாலும் ஃப்யூச்சர் ரெடியாகிறதுக்கு ஆட்களை அமுச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது Microsoft டும் பண்ணுறான், நம்ம கூகுளும் செய்கிறான். அதனால் மார்க்கெட்டில் வேலை போயிட்டே இருக்குது. அதே சமயத்தில் Ford என்ன சொல்கிறான், இவி சேல்ஸ் நாங்கள் நினச்ச மாதிரி நடக்கலை, ஒரு ஆயிரம் பேரை பலி கொடுக்கலாம் அப்படின்னு அமெரிக்காவில் ஆயிரம் பேர் பலி. இதெல்லாம் பலி பலியாக கொடுத்துன்னு இருந்தாங்கன்னா ஜாப்லெஸ்னஸ் ஏற தான் செய்யும். அதனால தான் ஃபெட்டை கட் பண்ணுற, ரேட்டு கட் பண்ணுறேன்னு நம்ம இவர் சொல்லியிருக்கிறார் Jerome Powell. அதனால் பாயிண்ட் டூ ஃபைவா பாயிண்ட் ஃபைவாங்கிறது பூவா தலையான்னு மார்க்கெட் காத்துட்ருக்குது. ரெண்டுமே நல்லது தான். ஆனால் பாயிண்ட் டூ ஃபைவ்னா அழுது மார்க்கெட்டை தள்ளுவாங்க, பாயிண்ட் ஃபைவ்னா மார்க்கெட் குதங்குலத்துக்கு போகும். இது நாளைக்கு தான் நம்ம தெரியும். அதுக்காக அதை வச்சு நம்மளால் இன்றைக்கி ட்ரேட் பண்ண முடியாது. அதுதான் ஃபஸ்ட்டு நியூஸ். இந்த ஸ்மால் கேப்பெல்லாம் வேணாண்டா நாட்டி பாய் அப்படின்னு இந்த ஸ்டாக்கை பற்றி நான் பேசிட்டு கன்சிடர் பண்ணாதீங்க. KRBL னு ஒரு stock, India Gate Basmati House, அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்கு, யாராலையும் சொல்ல முடியாதுன்னு. நீங்கள் என்ன சார் சொல்கிறது, இந்தியா ஹவுஸு எல்லாருக்கும் தெரிஞ்ச பாஸ்மதி கடை, சூப்பர் கடை தான். இன்றைக்கி நேற்று ரிப்போர்ட் வந்திருக்கு, KRBL ல ஓனர் ஏதோ கஃப்லா அடிச்சிட்டான்னு ரெண்டு இண்டிபெண்ட் டைரக்டர் ரிசைன் பண்ணிட்டாங்க. ஸோ நிறைய டிரான்சாக்ஷன் சர்டிஃபை பண்ணலைங்கிறாங்க, இன்னும் விழுந்துட்டே இருக்குது. அதனால தான் இந்த ஸ்மால் கேப் ஸ்டாக்கெல்லாம் நம்மளுக்கு வேணாம், ப்ரமோட்டர் இன்டெகிரிட்டி பற்றி நம்மளால் சரியாக சொல்ல முடியாதுன்னு பல தடவை உங்களுக்கு தலையால் தண்ணி குடித்து சொன்னேன். இருந்தாலும் அதுதான் வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க. ஒரு ஸ்டாக்கை எப்படி வாங்கணுங்கிறதுக்கு மின்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கான், அது போடுறேன். அதில் ரெண்டு மூணு ஸ்டாக் சொல்லியிருக்கான், நான் ரெண்டு ஸ்டாக் தான் எடுக்கிறேன். ஒன்று நம்மளோட ஃபேவரட் ஸ்டாக்கு Indian Hotels. ரெண்டாயிரத்தி எட்டில் பெரியவர் வாசலில் நின்றுக்கிட்டு அவரோட ஹோட்டல் எரியறதை பார்த்துக்கிட்டே இருந்தார். அன்றைக்கி முப்பது ரூபாய்க்கு இருந்த ஸ்டாக்கு இன்றைக்கி ஆல்மோஸ்ட் ஆயிரம் ரூபாய்க்கிட்ட போயிடுச்சு. அது ரொம்ப நாளைக்கு கடன் ரொம்ப நிறைய இருந்து ஹோட்டல்ஸ் ஃபில் ஆகாமல் ரொம்ப கட்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அவங்க இதை ஸ்ட்ராட்டஜியை மாற்றி asset-light ஸ்ட்ராட்டஜியாக கொண்டு வந்து நம்பர் ஆஃப் ஹோட்டல்ஸ் ஏற்றி பயங்கரமாக பிஸ்னஸ் பண்ணி கோவிடுக்கு அப்புறமா ஒரேடியாக ரிவெஞ்ச் டூரிசம், ரிவெஞ்ச் கான்ஃபரன்ஸ் எல்லாம் அட்வான்டேஜ் எடுத்து அவங்க நியர்லி நைன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ளஸில் இருக்காங்க. ரெகுலராக டிவிடெண்ட் கொடுக்குறாங்க, டெட் ஃப்ரீ கம்பெனி ஆயிடுச்சு. இதுவும் ஒரு டாட்டா கம்பெனி தான். டைட்டன் டேர்ன் அரவுண்டுக்கு ஈக்குவலாக இந்த கம்பெனியை டேர்ன் அரவுண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு கதை இவங்க சொல்கிறாங்க, இங்கே நான் அதை ரொம்ப பேசினதில்லை, முன்னாடி கன்சிடர் பண்ணது Mahindra and Mahindra. Mahindra and Mahindra நான் ஏன் இங்கே ஓப்பனாக பேசலைன்னா அதில் கடன் நிறைய இருக்குது.
ஆனால் வேல்யூவேஷன் பை பார்ட்ஸ் போட்டிங்கன்னா ரொம்ப சீப்பாக உங்களுக்கு மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா கிடைக்கிது. அதனால் மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா வந்து பார்த்து செய்யுங்க. நாங்கள் வாங்கினதுலேருந்து பல மடங்கு விழுந்து ஸ்ப்ளிட்டு கொடுத்து நல்லா சம்பாதிச்சிடுச்சு. அது மாதிரி ஒரு ஸ்டாக் பெரிய company at some time bad டைமில் இருக்கணும். அப்போ லொடக்குன்னு நம்ம கையை போட்டு அது கன்சிடர் பண்ணோம்னா இது மாதிரி கிடைச்ச ஸ்டாக்கு ஆயிரம் ரூபாய்க்கு போகும். ஆனால் இப்போ இப்போ ஒரு பன்ன இப்போ நம்ம பதினேழு வருஷம் பாம்பே அட்டாக்குக்கு அப்புறம் பதினஞ்சு வருஷம் சும்மா இருந்திருக்கோம். அது மாதிரி பொறுமையாக இருக்க தெரியணும். அன்றைக்கி தாத்தா எப்படியாவது இதை சரி பண்ணிடுவாருங்கிற நம்பிக்கையில் தபக்குன்னு குதித்து வாங்கணும். இது மாதிரி ஸ்டெப்பெல்லாம் எடுத்திங்கன்னா தான் இந்த மாதிரி ஸ்டாக்கு கிடைக்கும். இல்லாட்டா நம்ம வந்து பெரிய மீனை பிடிக்க போக வேண்டியதான். இதை தான் மின்ட்டில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நம்ம இதே மாதிரி South Indian Bank அஞ்சு ரூபாய்க்கும், Karnataka Bank முப்பத்தஞ்சு ரூபாய்க்கும் பொறிக்கணும், ஐடிசியை நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பொறிக்கணும். இது மாதிரி பல ஸ்டாக்ஸ் இருக்குது. நம்ம பட்டாஸ் லிஸ்ட்டில் போய் பின்னாடி பாருங்கள். மஹிந்திரா மஹிந்திராவில் ஒரே ஒரு ப்ராப்ளம் தான், கடன் நிறைய இருக்குது. அதனால் பார்த்து வேலை செய்யுங்க. Urban Company அப்படின்னு ஒன்று கம்பெனி வந்து லிஸ்ட்டே இருக்குது. நம்ம எல்லோரும் அதை வந்து எலக்ட்ரீஷியன், ப்ளம்பர், முடி வெட்டுறதுக்கு இது மாதிரி கூப்பிட்ருக்கோம். அந்த கம்பெனியோட சேல்ஸ் ஃபோர்ஸே இந்த ஐபிஓ ப்ரமோட் பண்ணாங்க. அந்த ஐபிஓ வந்து அவங்க எல்லாமும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப வெற்றிகரமாக அறுபத்தி ஒரு பர்சன்ட்டு ப்ரீமியமில் லிஸ்ட்டே இருக்குது. கம்பெனியோட ஃபைனான்சியல்ஸை நான் பார்க்கல, அதனால் என்னால் கமெண்ட் பண்ண முடியும். ஹீரோ மோட்டார் கார்ப்புங்கிறது மோட்டார் சைக்கிள் கம்பெனி. ஹீரோ மோட்டார்ஸுங்கிறது அவங்களுக்கும் மற்ற கம்பெனிஸ்க்கும் ஸ்பேர் பார்ட்ஸ் பண்ணுற கம்பெனி. இது பழைய கம்பெனி, அதனால் ப்ராப்ளம் இல்லாமல் லிஸ்ட் ஆகிடும். ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு லிஸ்ட் பண்ணுறாங்க. இதில் பெரிய ஆஃபர் ஃபார் சேல் குரூப்பும் இருக்குது. அதனால் விலை இந்த இடத்துலையே தான் இருக்கும். பெரிய கிரே மார்க்கெட் ப்ரீமியம் கிடைக்காதுன்னு நான் நம்புகிறேன். நம்ம ஊர் ஒரு லோக்கல் கடை கேபிஎன்னு, கோவை பழமுதர்னு பேர். அந்த கம்பெனியில் ஆல்ரெடி பிஇ ஃபண்ட்ஸ் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் வெஸ்ட்பிரிட்ஜ் கேபிட்டல் இன்னும் அறநூறு கோடியை இன்வெஸ்ட் பண்ணி பிஸ்னஸை இன்னும் ஃபாஸ்ட்டாக க்ரோ பண்ண போகிறாங்க. ப்ரமோட்டர்ஸ் இன்னும் சிக்னிஃபிகண்ட் ஸ்டேக் வச்சுருக்காங்க. கரெக்டான டைமில் பிஇக்கு மாற்றி விட்ருவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.